வேலூர் மாவட்டம் சரதிப்பேட்டை கிராமம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முன்னாள் மாணவன் ஆர் நிகேஷ் என்பவர் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பயின்ற ஆர் நிகேஷ் என்ற மாணவன் தற்போது காட்பாடியில் உள்ள டான் பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறான். தான் படித்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் முன்னாள் மாணவன் சக மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம், எழுதுபொருள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கினான். இந்நிகழ்ச்சியைக் கண்டு தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பாராட்டினார்கள்.
இன்னைக்கு யாரோட பர்த்டே? ஓகே, அது வரைக்கும் சூப்பராக கண்டுபிடிச்சி வச்சிருக்கீங்க. முன்னாள் மாணவன், அதாவது இங்கே படிச்சுட்டு இப்போ வந்து ஹை ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான் ஆர் நிகேஷ். அவனால் இங்கே வர முடியல, அவன் வந்து போர்டிங்கில் தங்கி படிக்கிறான்.
கவனிங்க லட்சுமி.
அவனுக்கு பதில் வந்து நான் வந்து ஜாமெட்ரி பாக்ஸு, வாட்டர் பாட்டில் வந்து நோட் புக்கு, பென்சில்லாம் அவன் வந்து விருப்பப்பட்டான். மம்மி நான் படித்த ஸ்கூலுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான். சரிடா, நான் நோட் புக்கு பென்சில்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அவனும் ஓகே சொன்னான். அவனால் எப்போ முடியுதோ அப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு நான் காமிக்கிறேன், சரிங்களா? ஓகே, பாய். எல்லாரும் ஹாப்பியா?
Thank you சொல்லுங்க. எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து thank you சொல்லுங்க.
Welcome. எல்லாருக்கும் ஹாப்பியா? வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா? இப்போ தேவைப்படுறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். வேற ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா?
அப்படி ஏதாவது வேணும்னாக்கா மிஸ்ஸுக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க சொல்லுவாங்க. உங்களுக்கு எதனா தேவைன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், அவங்க கேட்டுனா செய்யணும்.
சரிங்களா? ஏதாவது வேணுமா இருந்ததுன்னா அந்த மிஸ்ஸு கிட்ட சொன்னீங்கன்னா மிஸ் அங்கிள் கிட்ட சொல்லுவாங்க. அங்கிள் என்கிட்ட சொன்னாருன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன், சரியா? இப்போ உங்களுக்கு எல்லாரும் ஹாப்பி தானே?
சரி, தேங்க்ஸ்ன்னு சொல்லுங்க.
எல்லாரும் ஹாப்பி தானே? Okay, bye.